ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதோடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் வந்து 34, பஸ்ட் வந்து 35 இருக்குது. இது வந்து சுற்றளவு, ஓகேவா? செஸ்ட் ரவுண்ட் வந்து 34, பஸ்ட் ரவுண்ட் வந்து 35, ஷோல்டருடைய அளவு 15. இந்த அளவுக்கு தான் நம்ம ஒரு பிரின்சஸ் கட் வந்து எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதிலிருந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லையா? இப்போ கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக்கு, ஓகேவா? பேக் நெக்கு வந்து நம்ம 8 இன்ச் அப்படிங்கிறத நம்ம எடுக்க போகிறோம். 8 இன்ச்சுங்கிறப்ப இது கூட இதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு 7.5 இன்ச்சுங்கிறது வரும். இங்கே 8 இன்ச்சுக்கு 8.25 இன்ச்சு, 2 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிக்கோங்க, 5.5 இன்ச்சஸ் நமக்கு வரும். இது வந்து நம்ம என்ன செய்யணும், ஷோல்டருடைய அளவாக எடுத்துக்கணும். இதையவே வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆம்ஹோல் உயரமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு ஃபார்முலாஸ் வந்து கொடுத்துருக்கேன், ஒரு 4 வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அதுபடி வந்து பார்க்குறோம் அப்படின்னா செஸ்ட்டு வந்து நமக்கு 34 இருக்குது இல்லையா? செஸ்ட்டு 34 8ஆக நம்ம டிவைட் பண்ணணும். அப்படிங்கிறப்போ நமக்கு 4.25 அப்படிங்கிறது வரும். சாரி, 4.25ங்கிறது வரும். அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5.25 இன்ச் அப்படிங்கிறது வரும். இது வந்து உங்களுக்கு ஆம்ஹோல் உயரமாக உங்களுக்கு வந்து வரும், ஓகேவா? ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது 34 டிவைடட் பை 4, அப்போது 8.5 - 1, ஸோ 7.5 உங்களுக்கு ஆம்ஹோல் உயரமாக, சாரி ஆம்ஹோல் ரவுண்டாக உங்களுக்கு வந்து வரும், ஓகேவா? இப்போ நம்ம சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் தான் போட போகிறோம். பேக்குக்கு பேக் லென்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 13.5 இன்ச் எடுக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ்க்கு 1 இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சாக நான் வந்து எடுக்கிறேன், ஓகேங்களா? அதே இதை கொஞ்சம் தள்ளியும் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் வந்து ஏற்கனவே நம்ம கால்குலேஷன் படி பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் அப்படிங்கிறது நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அந்த 5.5 இன்ச்சுங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே இதை கொஞ்சம் கீழே தள்ளியும் வந்து அந்த 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே இதில் நம்ம கால்குலேஷன் படி எவ்வளோ வந்தது, ஆம் ஹோல் உயரம் வந்து 5.25 வந்தது இல்லையா, அதையும் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ இந்த ஆம் ஹோல் 5.25 மார்க் பண்ணது நேருக்கு நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ செஸ்ட்டு வந்து 34, பஸ்ட்டு வந்து 35. ஸோ இந்த 35 நம்ம வந்து 36 அப்படின்னு எடுத்துக்கலாம். 36 அப்படின்னு எடுக்கும்போது நமக்கு 4ஆக டிவைட் பண்ணும்போது 9 இன்ச்சுங்கிறது வரும். ஸோ அந்த 9 இன்ச்சை நான் பேக்கில் மார்க் பண்ணிக்கிறேன், 1.5 இன்ச்சு. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் அப்படிங்கிறது ஸ்டிச்சஸ்க்காக, ஓகேவா? இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு லைன்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோலுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனு, அங்கேருந்து செஸ்ட் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டுக்கு அப்புறம் ஸ்டிச்சஸ்க்கு 1.5 இன்ச்சு சேர்த்து இருக்கிறதுலையும் நம்ம லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி இது டோட்டல் ஹைட்டு 13.5 கூட 1 இன்ச்சு சேர்த்து இங்கே ஒரு லைன் அப்படிங்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இதில் வேஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 29. அது கூடயும் நான் 1 இன்ச்சு, இப்போ செஸ்ட் ரவுண்டு கூட 1 இன்ச்சு சேர்க்கும்போது நான் வந்து வேஸ்ட் ரவுண்ட்லேயும் 1 இன்ச்சுங்கிறது சேர்த்துக்கிறேன். 10 இன்ச்சு. அதே நம்ம 4ஆக டிவைட் பண்ணும்போது நமக்கு 7.5 இன்ச்சுங்கிறது வரும். ஸோ வேஸ்ட் ரவுண்ட் வந்து 7.5 இன்ச்சு. அந்த 7.5 இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணுறேன். அது கூட டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சு, ஸோ 8.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். வந்து ஸ்டிச்சஸ்க்காக 1.5 இன்ச்சு சேர்த்து இங்கே வந்து மார்க் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அது வரைக்கும் ரெடி அளவு அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு வெளியில் வந்து ஸ்டிச்சஸ்க்கு 1.5 1.5 இன்ச்சு விட்டதையும் சேர்த்து வந்து லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் கழுத்து அகலம் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். கழுத்து அகலம் இப்போ டோட்டலாக நம்ம 5.5 இன்ச் அப்படிங்கிறது ஷோல்டர் வந்து வச்சுருக்கோம். இதில் சின்ன ஷோல்டர் வந்து இந்த சைஸ்க்கு 2.25 2.5 வச்சா சரியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சின்ன ஷோல்டர் வேணுமோ அது கூட 3/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.25 கூட ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சுக்கு நான் இங்கே மார்க் பண்ணுறேன். அப்போது பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு கழுத்துடைய அகலமாக வந்து வரும். கழுத்து உயரம் நான் வந்து 8 இன்ச்சு எடுக்கிறேன். 8 இன்ச்சு கூட 1/4 இன்ச்சு சேர்த்து 8 ஹாலாக வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் கழுத்துடைய அகலம் 2.5 இன்ச் அப்படிங்கிறத இங்கே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதையும் நம்ம அப்படியே சேர்த்து வச்சு லைன் அப்படிங்கிறத போட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு நெக்கு அகலமாக வேணும் அப்படின்னா இந்த 2.5க்கு பதிலாக நீங்கள் 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு பேக்கில் ப்ராடாக வேணும் அப்படின்னா. ஓகேவா? இதில் நார்மல் நான் அப்படியே யூ மாதிரி சேஃப் வந்து வரைஞ்சிக்கிறேன். இது வந்து உங்கள்கிட்ட ஆர்ம் ஸ்கேல் இருந்ததுன்னா ஆர்ம் ஸ்கேல் வச்சும் நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்தது ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து வரைகிறதுக்கு இங்கே மேலே இருந்து பாதி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம 5.25 வச்சோம். ஸோ அப்போ நமக்கு 2.5.1 அப்படிங்கிறது கிடைக்கும். அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இருந்து 1 இன்ச் அப்படிங்கிறது நான் மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னாடி மார்க் பண்ணிவிட்டு இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் இப்போ நம்ம மார்க் பண்ண 3 பாயிண்ட்டையும் அப்படியே சேர்த்து வச்சு ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு ஆர்ம் ஹோல் ரவுண்டாக வந்து வரும். ஓகேவா? இந்த இடத்துல நமக்கு ப்ராடாக வேணும்னா 3 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் 3 இன்ச்சு வச்சு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சிலர் எனக்கு பேக்கில் வந்து நல்லா அகலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இங்கே வந்து நீங்கள் மாற்ற வேண்டாம், இங்கே மட்டும் மாற்றிட்டு இதில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த ரவுண்ட் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரையும்போது இன்னும் நல்லா அழகாக உங்களுக்கு வியூ மாதிரி வரும். ஓகேவா? இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச் வேணும். ஸோ இங்கே பார்த்தோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஆம் ஹோல் ரவுண்டு நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நமக்கு 8 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வருது. இதில் மேலே கீழே, அதாவது மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு நீங்கள் திரும்பியும் அளந்து வந்து பார்த்துக்கோங்க.
ஸோ அதுவும் நமக்கு கரெக்டாக 8 இன்ச் அப்படிங்கிறது வருது. இங்கே நம்ம 1 இன்ச்சு தான் வச்சோம். ஸோ இந்த இடத்துல நம்ம இங்கே ப்ராடாக வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம இங்கே 1 இன்ச் அப்படிங்கிறது வைக்கிறோம். இதுவே நம்ம நார்மலாக வைக்கிறோன்னா 1.25 வந்து வைக்கலாம். இதுவே கழுத்து மேலே வருதுன்னா நீங்கள் 1.5 இன்ச் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வைக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே ப்ராடாக கட் பண்ண போகிறோம், அதனால் இங்கே 1 இன்ச் தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த செஸ்ட்டில் இங்கே ப்ராடாக வைக்கிறதுனாலையும் இந்த இடம் வந்து நம்ம உள்ளே தள்ளி வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு எக்ஸஸாக இருக்கிறதுனாலையும் நான் இங்கே என்ன செய்கிறேன், ஒரு 1/2 இன்ச்சு வந்து நான் கம்மி பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? அப்போது செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு பேக்கில் எவ்வளோ தான் இருக்கும், 8.5 இன்ச்சு தான் நமக்கு வந்து இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதே 9 இன்ச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பேக்கில் இதுவே நீங்கள் நெக் வந்து இந்த மாதிரி ஆம் ஹோல்டு நேருக்கு இல்லைன்னா கொஞ்சமாக இறக்கி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து குறைக்கக்கூடாது. இப்போ இங்கே ஏன் நம்ம இங்கே குறைச்சிருக்கோம் அப்படின்னா, இங்கே இந்த நெக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சம் ப்ராடாக போட்டிருக்கோம். ப்ராடாக போடும்போது இன்னும் நமக்கு கழுத்து வெளியில் போகும், இந்த துணியும் வெளியில் போகும். இந்த இடத்துல சுருக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து நம்ம 1.25 1 இன்ச்சாக வச்சு ரவுண்டு வரைஞ்சிருக்கோம். அப்போ நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு அதிகமாகும். ஸோ இந்த இடத்துல துணி வரக்கூடாது. அப்போ இதுவும் நமக்கு கழுத்தும் விலகி போகும், ஷோல்டரும் வெளியில் விலகி வரும். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு லூஸ் கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல லூஸ் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இங்கேயும் வந்து என்ன செஞ்சுருக்கோம், 1/2 இன்ச்சுங்கிறது குறைச்சி எடுத்திருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல ஏன் நான் 1/2 இன்ச்சுக்கு உங்களை குறைக்க சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம கொஞ்சம் அகலமாக நம்ம கட் பண்ணியிருக்கோங்கிறப்ப கழுத்து உங்களுக்கு வெளியில் போகும். அப்படி கழுத்து வெளியில் போகிறப்ப என்ன செய்யும், இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கம் வரும். இந்த இடத்துல சுருக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே 1.25 வைக்க வேண்டிய இடத்துல நான் 1 இன்ச் வச்சுருக்கேன். அப்போ இந்த ஆம் ரவுண்டு வந்து நமக்கு இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே 9 இன்ச்சுங்கிறத நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம 35 அப்படியே நம்ம வந்து 4ஆக டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும், 8.75 தான் வந்து வரும். ஸோ 8.75 அப்படிங்கிறப்ப இதிலிருந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு குறைப்போம். அப்புறம் இந்த ப்ராடுக்காகவும் நான் இங்கே இன்னொரு ஒரு 1/4 இன்ச்சுங்கிறது நான் குறைச்சிருக்கேன். ஸோ இப்போ பேக்கில் நமக்கு இந்த 8.5 இன்ச்சுங்கிறது போதும். ஃப்ரண்ட்டில் நம்ம 9 இன்ச்சு அப்படிங்கிறது வச்சோம் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ பேக்கு 8.5 to 8.5 நமக்கு சரியாக வந்துடும். ஸோ ஓகேவா? அப்போ 8.5 8.5 எவ்வளோ, 17 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு பேக்கில் வந்து வந்துடும். அடுத்தது ஃப்ரண்ட்டில் வரும்போது நம்ம 9 இன்ச்சே எடுத்துக்கணும். அப்போ 9 9 18 இன்ச்சு வரும் நமக்கு ஃப்ரண்ட்டில். ஓகேவா? அப்போது இது ரெண்டும் நம்ம ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வரும், 35 இன்ச்சு வந்துடுதா? 35 இன்ச்சு உங்களுக்கு மிடில் செஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம பேக் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதில் டாட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். டாட்டுக்கு இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் 8.5 இன்ச் இருக்குது அப்படின்னா அதில் 4.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது மேலேருந்து மிட் பாயிண்ட் மார்க் பண்ணணும். மிட் பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே வந்து நமக்கு ஒரு 1/2 இன்ச் அப்படிங்கிறது ஸ்டிச்சஸ்க்காக நமக்கு போயிடும் இல்லையா? அப்போது 35 நீங்கள் 4ஆக டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும், 9.25 வருமா? அந்த 9.25 இன்ச்சு இங்கே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
அந்த இடம் தான் நமக்கு என்னது, இந்த டாட் பாயிண்ட் மிட் பாயிண்டோடைய அளவு. அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த டாட் அப்படிங்கிறத நீங்கள் பிடிக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கியும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். அப்போ இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சும் இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சும் நம்ம டாட்டுக்காக 1 இன்ச் விட்டோம் இல்லையா, அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு விட்டுறோம் இல்லையா, இந்த லைனை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே மேலே ஷோல்டருக்கு மார்க் பண்ணதையும் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கழுத்து இப்படி போகும், ஷோல்டர் கீழே வரும். ஸோ ஆம் ஹோல் வந்து நமக்கு இங்கே வந்து சுருக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கிராஸ் லைன் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது வந்து கம்பல்சரி கிடையாது. இது நம்ம front and back princess cut ready பண்ணிவிட்டு கூட நம்ம இந்த சைஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பட் பேட்டர்ன்லேயே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு இதுதான் பேக் பார்ட்டு. இதோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து எழுதிடலாம். டோட்டல் ஹைட் வந்து 13.5, ரெடி அளவு மட்டும் நான் எழுதுகிறேன். ஓகேங்களா? 13.5. செஸ்ட்டு வந்து நம்ம 9 வச்சோம். அதில் ஆஃப் இன்ச்சுங்கிறது நெக்கு ப்ராடாக இருக்கிறதுக்காகவும் நம்ம அளவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து திருப்பி குறைச்சிருக்கோம். ஸோ அரை இன்ச்சுங்கிறது மைனஸ் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் வந்து டோட்டலாக வந்து 5.5 இன்ச்சு, அதில் சின்ன ஷோல்டருக்கு ஸ்டிச்சஸோடு சேர்த்து 3 இன்ச்சு எடுத்திருக்கோம். கழுத்தோட உயரம் 8 இன்ச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த இடத்துல கழுத்தகலம் 2.5க்கு பதிலாக 3 இன்ச்சு அப்படிங்கிறது நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? அடுத்தது வேஸ்ட் ரவுண்டில் 7.5 இன்ச்சுங்கிறது நமக்கு ரெடி அளவு. அதே மாதிரி ஆம்ஹோல் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 5.25 இன்ச்சு. ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது இந்த இடம் வந்து நமக்கு 1 இன்ச்சு. இந்த ஆம் ரவுண்ட் அப்படிங்கிறது நமக்கு 7.5 இன்ச்சு வேணும். இப்போ இங்கே நம்ம ஆஃப் இன்ச்சு குறைச்சிருக்கோம் இல்லையா, ஆஃப் இன்ச்சு குறைச்ச இடத்துல நீங்கள் அளந்து பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக 7.5 இன்ச்சு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7.5 இன்ச் வருது. இதுவே மேலேயும் சைட்லேயும் ஸ்டிச்சஸ்க்கு ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள், அப்பையும் உங்களுக்கு சரியாக வரும். ஒரு பாயிண்ட் கூட தான் வரும், நமக்கு அது சரியாக இருக்கும், நம்ம விட்டுடலாம். பேக் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயும் நார்மலாக ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி தான். இதுலேயே நீங்கள் பேக்கில் வந்து ஓப்பன் வைக்கிறீங்க, ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் போட்டு பேக்கில் வந்து ஓப்பன் வைக்கிறீங்க அப்படின்னா கிளாத்தில் கட் பண்ணும்போது அது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பேட்டர்ன் போகிறது நீங்கள் நார்மலாகவே போடலாம். கிளாத்தில் கட் பண்ணும்போது மட்டும் ஃப்ரண்ட் ஓப்பனாக பேக் ஓப்பனாங்கிறத பார்த்து நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த பேக் பார்ட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு பேக் பார்ட்டு ப்ளவுஸுக்கு எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ கழுத்து வந்து நம்ம கொஞ்சம் இறக்கமாக அகலமாக நம்ம கட் பண்ணும்போது ஆம் ஹோல் ரவுண்ட்லேயும் ஆம் ஹோல் உயரத்துலேயும் என்ன சேஞ்ச் பண்ணணும், செஸ்ட் ரவுண்ட்லேயும் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை வச்சு நம்ம ஒரு பிரின்சஸ் கட் வந்து எப்படி பேட்டர்ன் போடுறது அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.